அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க 40 தொகுதியில நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னாலும் கூட அவங்களோட வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. முதல்ல இருந்த விட இது வந்து குறைஞ்சிருக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா அதிமுக இல்லாத நிலை, அதிமுக வாக்கு முழுக்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விடக்கூடிய ஒரு சூழல். இதனால வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றி வெற்றி அப்படிங்கிற நிலையில இருக்கிறதுனால அவங்க எதை அதாவது என்ன சொல்றது, எதை தின்னா பித்தம் தீருங்கிற குறை அந்த நிலைமையிலதான் இப்ப திமுக இருக்கு. இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணி இவங்க நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதனோட அடிப்படையில தான் வந்து கடந்த ஒரு 3 நாளாவே இந்த மாதிரி போற பக்கம் எல்லாம், ஏன்னா வந்து வாக்கு கேட்க நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா வந்து போறாங்க. வீடு வீடா வீதி வீதியா வந்து போகும்போது எந்த வீட்டிலையும் எந்த வீதியிலையுமே வந்து யாருமே மக்களே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம யாரும் போய் வாக்கு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திமுக வந்து ஒவ்வொருத்தருக்கும் பணத்தை கொடுத்து கொண்டு வந்து ஒரு பட்டியலை அடைச்சு வச்சுறாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த மக்கள் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அங்க நின்று நம்ம வேட்பாளர் வந்து பேசுறாங்க. இப்ப நாம வந்து அவங்க இடத்துல போய் பேசல, நாம மக்கள் நிக்கிற இடத்துல வந்து பேசுறோம். இப்ப நாம மக்கள் நிக்கிற இடத்துல வந்து பேசும்போது நீங்க எப்படி எங்க இடத்துல வந்து பேசலாம்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய நாடக கம்பெனியான தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் வந்து செத்து போச்சுன்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். என்ன காரணம்னா, தேர்தல் ஆணையம் உயிரோட இருந்தா முதல்ல இவங்க இது மாதிரியான செயலை தடுக்கிறதுக்கு, இது மாதிரியான செயலை செய்யறதுக்கு முடியாது. தேர்தல் ஆணையம் நியாயமா நடுநிலையா நடக்கிற தேர்தல் ஆணையமா இருந்தா இந்த மாதிரி வந்து திமுக காரங்க மக்களை கொண்டு வந்து ஒரு பக்கம் பட்டியல் அடைச்சு வைக்கிற செயலை செய்யவே முடியாது. அப்ப தேர்தல் ஆணையங்கிற ஒண்ணு வந்து இல்லவே இல்லை, செத்து போச்சு. காரணம் என்ன? தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது யாரு? அரசு அலுவலர், அரசு ஊழியர்கள் தான். அந்த அரசு அலுவலர், அரசு ஊழியர்கள் யாரு? எந்த திமுகவினாலேயோ எந்த பாசகனாலேயோ வந்து நியமிக்கப்பட்ட ஆட்கள் தான். அப்ப அவங்க எப்படி வந்து நடுநிலைமையா செயல்படுவாங்க? அவங்க அந்தந்த கட்சிக்காரர்களா தான் நடந்துக்குவாங்க. அதன் மாதிரிதான் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று தீரும் அப்படிங்கிறத உளவுத்துறை மூலமா தெரிஞ்சதுக்கு அப்புறம் வேணும்னு திட்டமிட்டு நேற்று நடந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா, அமைச்சரோட தலைமையில இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. இப்ப அமைச்சருங்கிறது யாரு? அமைச்சர் வந்து கட்சி, அதாவது திமுக கட்சியை சார்ந்தவர் இருந்தா கூட அமைச்சருங்கிற அனைத்து பொதுமக்களோட பிரதிநிதி தான் வந்து அமைச்சர். ஆனா அமைச்சர் அப்படி நடந்துகிட்டாரா? நேற்று நடந்த சம்பவத்துக்கு ஏதாவது ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அவர் தலைமையில் நடந்த சம்பவம். இப்ப இந்த சம்பவம் அங்கிருந்த மக்கள் அவர்கிட்ட பேர் எடுக்கணுங்கிறதுக்காக செஞ்சாங்களா, அல்லது அவர் இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவரோட உத்தரவு பேர்ல செஞ்சாங்களாங்கிற சந்தேகம் பொதுமக்களுக்கு இருக்கு. சரிங்களா? இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். நடுநிலையாளர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதிமுக, திமுக, பாசக, காங்கிரஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அங்க நடந்த சம்பவம் யாரு என்ன ஏதுங்கிறது பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த ஆளுங்கட்சி என்ன பண்ணு, இந்த ஆளுங்கட்சி அடி வாங்கிய எங்க கட்சி பொறுப்பாளர்கள் மேல வேணா எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்களே தவிர, ஆனா அடிச்ச அந்த குண்டர்கள் பாருங்க, ஒரு பொம்பளை ஒரு 60-70 வயசு இருக்கு, அந்த அம்மா எங்க அம்மா மாதிரி இருக்காங்க. அந்த அம்மா அவ்வளவு போதையில ஒரு செங்கலை தூக்கிட்டு வர்றாங்க அடிக்கிறதுக்கு. என்ன வன்மம், என்ன பண்ணிட்டாங்க? அங்க வந்து வாக்கு சேகரிச்சது ஒரு தப்பா, வாக்கு சேகரிச்சது ஒரு குத்தமா? இந்த அளவுக்கு இவ்வளவு வன்மத்தை நீங்க கொட்டணுமா? இதே பாருங்க, முந்தானத்து நாம் தமிழர் தம்பிகள் இங்க தங்கியிருக்காங்க, மண்டபத்தில் தங்கியிருக்காங்க, இங்க ஒரே மண்டபத்தில் தங்கியிருக்காங்க. இந்த மண்டபத்தில் தங்கி இருக்கிறவங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துங்கிறதுக்காக முந்தானத்து இரவு 10-11 மணிக்காட்ட மலக்கழிவு கொண்டு வந்து இங்க கொட்டுறானுங்க. மலக்கழிவுகளை என்ன நாகரிகம் இது? திருட்டு திராவிட மாடல் இதுதானா? எதிரினா வந்து உனக்கு நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கு துணிவு இருக்கா, துணிச்சல் இருக்கா? இப்ப நீங்க என்ன பாத்தீங்கன்னா, இந்த குண்டர்களை சாராயத்தை ஊத்தி கொடுத்து அவங்க வந்து அடிக்கிறது தோன்றிய அந்த குண்டர்கள் வந்து உனக்கு வந்து ஏதோ காரணத்துக்காக அவங்க கூட வந்து இருக்கிறாங்க. எல்லாமே அவங்க உறவுகள் தான். அவங்க இருக்கிற வயதுக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த பசங்க பூரா எல்லாம் சின்ன சின்ன இளம் வயது பிள்ளைகள் தான் இருக்காங்க. இவங்க ஏதாவது கோபம் வந்து லேசா தள்ளி விட்டா கூட அவங்க பொசுக்கிட்டு போயிடுவாங்க. இப்ப வந்து அண்ணனோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு அத்தனை பேர் வந்து அமைதியா போய்கிட்டு இருக்காங்கிறது இது தொடர்ந்து வந்து பண்ண முடியாது. ஏன்னா அண்ணனோட பேச்சு கேட்டுட்டு திடீர்னு ஊர்ல இருந்து வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வர்றவங்க வந்து அவனுக்கு வந்து கோபம் வந்ததுன்னா அவனும் போய் வந்து சரி சரி நின்னாலும் இவங்களோட நிலைமை என்ன ஆகுது? இது வந்து திமுக வேணும்னு நாம் தமிழர் கட்சி மேல ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்குறதுக்காக வந்து இந்த மாதிரியான செயல்களை வந்து திட்டமிட்டு செய்யறாங்க. இதெல்லாம் வந்து நடக்காது. நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில வெல்வது உறுதி. 2026க்கு முன்னோட்டமா நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெற போகுது. அதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த திமுக இன்னும் 3 நாள் இருக்குது. இன்னும் நிறைய வேலைகளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தவறான பிம்பங்களை நிறைய செய்திகளை பரப்புவாங்க. அதாவது என்ன, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, எங்கேயோ எவனோ பண்ணதெல்லாம் வந்து பிட்டு பிட்டா வந்து கட் பண்ணி அதையெல்லாம் தவறு தவறா சித்தரிச்சு நிறைய வந்து இந்த காணொலியை வந்து வெளியிடுவாங்க. இது வந்து அவங்களோட தோல்வி பயம் வெளிப்படையா தெளிவா தெரியுது.
இது வரைக்கும் நேற்று நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தோம், எல்லா கிராமத்துலையும் போய் பார்க்குறோம். நல்ல வரவேற்பு. அந்த ஆர்வத்தினால இன்னும் நாங்கள் அதிகமாக போய் எல்லா மக்களையும் போய் சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக போகிறோம். ஒரு வீட்லேயும் ஆள் கிடையாது, எந்த வீட்லேயும் ஆள் கிடையாது. ஒரு கிராமத்துக்கும் ஒரு கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர், முக்கால் கிலோமீட்டர் ஒவ்வொரு தூரம் நடந்து நடந்து போய் பார்க்குறோம், ஆளும் கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்தந்த பகுதி தலைவர்கள், அந்த கட்சி பொறுப்பாளர், திமுக கட்சி பொறுப்பாளர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சேர்த்து அந்த பெண்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போயிட்டு இருக்காங்க. நாங்க போகும்போது ஒவ்வொரு வண்டி தான் கொடுக்குறோம். அங்கேயே ஒரு இடத்துல வண்டி நின்றுடு, அங்க போய் ஒரு துண்டறி கொடுக்குறோம். அந்த அம்மா சொல்றாங்க, ஐயா நாங்க சத்தியமா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், இவங்க வந்துட்டு எப்பவுமே எங்களை கோயில் எப்பவுமே நிப்பாட்டுறாங்க, கோயில் அந்த சத்தியம் வாங்குறதுக்காக கோயில் அந்த எப்பவுமே அந்த வாழை மரத்துக்கு எங்களை நிப்பாட்டுறாங்க, எங்க ஜனங்கள் எல்லாம் அங்கதான் இருக்கு, நாங்க சத்தியமா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், காசு எங்களுக்கு வறுமை, வேற வழி இல்லை, கொடுக்குற எங்களுக்கு வேலைக்கு போற காசுக்கு நீங்க அந்த உழைப்புக்காக போறோம், அந்த காசு அவங்க கொடுக்குறாங்க, இவங்க காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க, அதுவும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஊர்ல பொறுப்புல இருக்கவங்க எங்களை கம்பல் பண்றதுனால வேற வழியில் நாங்கள் போறோம். ஏன்னா அந்த குடியெல்லாம் ஒழிக்கணும். இதெல்லாம் நீங்க அறிக்கையில கொடுத்துருக்கு, நான் படிச்சு பார்த்தேன், அதுல இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இது சொன்னேன். அதனால நாங்கள் கண்டிப்பா வந்து நாம் தமிழ் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு தான் ஓடுவோம். அக்காவுக்கு எங்க ஒரு 10 பேர் இருக்கோம், 10 பேர் அவங்க குடும்பம் நாங்கள் சேர்ந்து அக்காவுக்கு தான் முடிவு பண்ணுவோம், ஓட்டு போடுவோம். எங்க வேற வழியில மானத்தை விட்டு நாங்கள் காசு வாங்குறதுக்கு போறோம்ட்டு அந்த வண்டியை போன ஒரு அவர் அம்மா சொன்னாங்க. இதே இன்னொரு இடத்துக்கு ஒரு வயசான பெரியவர் இருக்க, ஒரு 80 வயசு இருக்கும். அவருக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகளுமே குடிய குடிச்சு 3 பேருக்கும் கல்யாணம் ஆகி 3 குடும்பமே அவரு சீரழிஞ்சிட்டு. அவர் நல்ல சொல்லுங்கிறான். அவர் சொல்லி ரொம்ப கண் கலங்குறாரு. நான் எப்படிலாம் வாழ்ந்தேன், என் பிள்ளைகள்லாம் வாழ்ந்து போன காரணம் இந்த அப்பாவி இதுல இருக்கானு, தலைமையில இருக்கானு இந்த ஸ்டாலின், இவன் தான் காரணம், அவன் நாசமா போனிட்டு என்ன கண்ணா அப்படின்னா திட்டுறாரு அந்த பெரியவர். அந்த வயசானவருக்கு எவ்வளவு மன வலி இருக்குன்னு தெரியுங்களா? அப்படி அழுகிறாரு. இந்த எல்லாமே 3 பிள்ளைகளுமே சீரழிஞ்சு போச்சு, இந்த குடும்பமே சீரழிஞ்சு போனதுக்கு இந்த திமுக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுகுறாரு. ஆனா அது மாதிரி வயசானவங்களும் நிறைய பேர் மனம் திரும்பி இது வந்து ஓட்டு போடுறோம். அந்த ஆர்வத்தில் தான் நாங்கள் எல்லாம் போறோம். இப்படி பண்ணிட்டு நாங்கள் வந்து அந்த வழியா போறோம். அந்த மெயின் ரோட்ல போகும்போது அந்த ரைட் சைட்ல வந்துட்டு பெரிய ஆலமரம், அதுக்கு கோயில் இருக்கு. அந்த கோயில் அந்த ஃபுல்லா ஜனம் எல்லாம் வயசானவங்க தான், எல்லாம் பெண்கள் தான். ஆண்கள்லாம் வந்து அவங்கள கடை மொத்தம் பெண்கள் தான். அவங்கள அடக்கி வச்சுட்டு அவங்கள பேசிட்டாங்க. வந்து வண்டியில வழியில வந்து இசை மதிவாணன் பேசிட்டு போறாரு. அதுக்கு முன் வண்டியில நாங்கள் போறோம். போகும்போது என்ன ஆச்சுனாக்கா, அவர் பேசும்போது ஒரு பொம்பளை கல் எடுத்து அடிக்குது. கல் எடுத்து அடிக்கும் போது நாங்களும் தைரியமாக தான் நிற்கிறோமோ, என்ன அவங்க வந்து அடிப்போம், நாங்கள் நிற்கிறோம். அதுக்கெல்லாம் பயம் இல்லைன்னு அண்ணன் வந்து பேட்டி கொடுத்துருக்காப்புல, பேசி கொடுத்துருக்காப்புல. இருந்து அவங்க ஒரு கல்லை எடுத்தாச்சு, வண்டியோட கார் இது உடஞ்சு போச்சு. இது உடஞ்சதுனால என்ன போச்சு, நம்ம மக்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து தடுக்கிறதுக்கு வந்து நின்னாங்க. அதுல இருந்து ஒரு ஆளை பிடிச்சி வீட்டுக்கு உள்ள போயிட்டாங்க. எங்க பாதுகாப்பு, அது பாதுகாப்புல இருக்க ஒரு தம்பி. இதனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம பயத்தை காட்டினோம்னாக்கா இவங்க எல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்களோட எண்ணமே திமுக இருக்குன்னா, ஆனா பயம் வந்துச்சு. நான் ஓட்டு வந்துட்டு நிறைய வந்து மக்கள் எல்லாம் திசை திருப்புறாங்க, நம்ம என்னதான் கூப்பிட்டு வந்து பணம் கொடுத்தாலும் மக்கள் நிற்பாங்களா அப்படின்னு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம் வந்துச்சு. இதுல எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நின்று வேடிக்கை பார்க்குற அவர் தலைவர் தான் எல்லாமே நடந்தது. அந்த இடம் கூட்டம் நடத்துறது வந்துட்டு சுத்தமா அனுமதியே கிடையாது. ஒரு ஜென்ரலா ஒரு தேர்தல் நடத்தினாக்கா ஒரு இடத்துல கூட்டம் இல்லைனாக்கா அனுமதி வாங்க போலீஸ் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணி திட்டு வரும். இவங்களுக்கு எல்லாம் போலீஸ் இன்னும் பாதுகாப்பு கொடுக்க. அப்புறம் என்ன தேர்தல் ஆணையம் அது காரி துப்புற மாதிரி இருந்தா தேர்தல் ஆணையம் தயவு செய்து தூக்கு போட்டு செத்துலாம் அந்த தேர்தல் ஆணையம். எதுக்கு எல்லாம் வந்துட்டு ஒரு பதவிக்கு வந்து இது வந்து இப்படி மக்களை நாசம் பண்றது, நீதிக்கு நேர்மையா நடக்கணுன்றது ஒரு தேர்தல் ஆணையம் நிற்குது. இவங்களே கை கட்டி சொந்த சகாப்பில் எதுக்கு இருக்கணும்?
இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்குது இவங்க பண்ற தேர்தல் எல்லாம். இது மன வலியோட சொல்றேன். தேர்தல் ஆணையம் இனிமே தெரிஞ்சிடலாக்கா மக்கள் வந்து அவங்க இது கையில எடுப்பாங்க. மக்கள் அவங்க இது கையில எடுத்தாக்கா யாருமே ஒண்ணுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எங்க அண்ணன் சங்கம சீமன் வந்துட்டு அறிவுரைனா அப்படி ஒரு வகுப்பு எடுப்பார். வகுப்பு இப்படித்தான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும்னு சொல்லிட்டு 100 நேரமே அந்த கட்சியை விட்டு தூங்குவார். அவர் சொல்லிக்கு ஒரு அகேன்ஸ்டா ஒரு இது கட்சிக்கு அபத்தம் வராத அளவுக்கு எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. அந்த கட்டுப்பாட்டுல தான் நாங்க போயிட்டு இருக்கோம். அதனால இப்ப அவங்களுக்கு வந்து திமுக பயம் வந்துச்சு, இந்த தேர்தல் வந்து நம்ம கை விட்டு போயிடுமோ அப்படின்னு மேக்சிமம் பயம் தான். அதனால தான் இந்த பயம் ஈரோடு தேர்தல் மாதிரி இதோட அதிகமா நடத்திருக்காங்க. ஈரோடு தேர்தல் கல்லை விட்டாச்சா இப்ப சண்டை நடந்து போச்சு. இவர் வந்துட்டு ஃபுல்லா எல்லா பெண்களும் போதையில் தான் இருக்கு. போதையில இருந்துட்டு அவங்களை தூண்டி விட்டுட்டு இவங்க வேடி பாக்குறாங்க. அவங்களுக்கு பயமே வந்துட்டு நாங்க ஜெயிச்சிடுவோன்ற ஒரு பயம் தான். அந்த ஒரு எங்க தொகுதியில இப்ப போட்டியிடுற அம்மா வந்துட்டு இந்த இது நடத்துக்கு முன்னே ஒரு விசிட் அடிச்சு மக்களுடைய குறையை கேட்டிருக்காங்க. என்னென்ன ப்ராப்ளம் உங்களுக்கு என்னென்னாலும் தேவைப்படுதுன்னு மக்கள் கொடுத்த அறிக்கை தான் அந்த துண்டறிக்கை பின்னாடி இருக்க எல்லாமே. திமுக பாருங்க, பின்னாடி இருக்க துண்டறிக்கை பிளைனா தான் இருக்கும். நாங்க வந்து மக்களோட கேட்க ஒரு இதுதான் போட்டு நான் அதெல்லாம் வந்தா நிறைவேற்றுவேன். அவங்க சொல்றது ஒரே ஒரு வந்தா சாராய கடை மூடுவேன், என்னோட அதிகாரத்தை வச்சு அரசாங்கம் முதல்ல வச்சுக்கிற கோரிக்கை தான். அது மக்களுக்கு பயங்கர வரவேற்பு. இதே கேள்வி தான் நாங்க மக்கள்கிட்ட சொல்றோம். பெண்கள் வந்து எப்பா கையெழுத்து கும்பிட்ற முதல்ல நீங்க அதை பண்ணுப்பா, உங்களுக்கு தான் ஓட்டு போடுறேன், இப்படிதான் எல்லா பெண்களும் சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு. அதனால நாங்க துணிஞ்சு செயல்படுவோம். எங்களை அண்ணன் காட்ட வழியில் நாங்க வந்து செயல்படுவோம். வெற்றி எங்களுக்கு தான். அது வந்து கண்டிப்பா அது யாருமே நம்ம தடுக்க முடியாது.
இல்ல, தொடர்ந்து வந்து திமுக வந்து இதே மாதிரி தான் போட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஈரோடு கிழக்குலயே வந்து முதல்ல வந்து ஆதித்தமிழரை குறை சொல்லிட்டாருன்னு சொல்லி வன்முறை தூண்டி விட்டு தொழிற்சங்க பிறகு மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தென்னரசன் மண்டல தாக்கப்பட்டாரு. அதுல வழக்கு பதிவு வந்து நாம் தமிழர் கட்சி மேலதான் போட்டாங்க. அதன் பிறகு அண்ணன் பேரணியா போகும்போது அவங்க வந்து வாகனத்தை மறிச்சு கள்ளக்கொண்டு எறிஞ்சு அது ஒரு பெரிய வன்முறை ஆனிச்சு. இது வந்து தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை வந்து தூண்டி விட்டு தான் இது மாதிரி பண்றாங்க. மது போதையை வாங்கி கொடுத்து நேற்று வந்து இது வந்து ஒரு அமைச்சர் கண் முன்னாலேயே நடந்திருக்கு. தேவையற்ற விமர்சனங்களை செஞ்சு தேவையற்ற இதை வச்சு அதை வந்து எல்லார்ட்டையும் கட் பண்ணி கட் பண்ணி பிட்டு பிட்டா போட்டு விட்டு நாம் தமிழர் உறவுகளை வந்து உணர்வாளர்கள் வந்து வேலை செய்ய விடாம அவங்க மேல வழக்கு பதிவு போடுறதுக்காண்டி தான் இந்த செயலை செய்யறாங்க. இது வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பயம் வருது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இங்கிட்டு இருக்கு, இங்க நாம் தமிழர் கட்சி இருக்கு. இவங்க வந்து இப்ப வந்து அதிமுக கிட்டையும் தேமுதிக கிட்டையும் ஆதரவு கேட்கறது வந்து இவங்களுக்கு பயமா இருக்கு. அதிமுக போட்டியில இருந்து விலகும் போது அப்ப இவங்களை எதையாச்சும் ஒரு குறை சொல்லணுங்கிறதுக்காண்டி தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. ஆமா,
அமைச்சர் அவர்கள் அவங்களும் சைலண்டாவே இருந்தாங்க. அந்த
அது அண்ணா வந்து சாட்டை துரைமுருகன் கலைஞர் வந்து நேற்று பதிவு போட்டாங்க, பொது மேடையிலேயே பதிவு போட்டாங்க. அமைச்சரை வந்து நேரடியா மோதுன்னா நேரடியா மோதுங்க, என் தம்பி தங்கைங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, நீங்க 60 வயசு 70 வயசுல வந்து நீங்க வன்முறையை தூண்டுறீங்க, இவங்கெல்லாம் இளைய பிள்ளைகள், இவங்க வன்முறையை தூண்டினாங்கன்னா நாங்க அண்ணன் சீமானுக்காக அடிபணிஞ்சு இருக்கிறோம், இதே போல தொடர்ந்து நடந்தா நாங்க அதை வந்து பொறுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சிறு சிறு மேடையிலேயே நடக்குது. நாம் தமிழர் கட்சி அக்கா காளியம்மா மேல பாட்டல் அடிச்சிருக்காங்க, இன்னொரு அந்த நைசீரியா அந்த அவங்க மேல எறிஞ்சிருக்காங்க. இப்படி நிறைய வந்து இருக்கு, சின்ன சின்னதான் நடந்தது. அதே மாதிரி சேவியர் என்ன கொலை வந்து பண்ணது. அடுத்து செண்பகசாமி ஐயாவுக்கு தஞ்சாவூர்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவங்கள கோயிலையே கூட்டி வந்து அடைச்சி வச்சு அந்த நகையெல்லாம் கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லி இலவச பட்டா வாங்கி கொடுத்ததுனால நாம் தமிழர் கட்சி கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசுற 60 இலவச பட்டா வாங்கி கொடுத்ததுக்காண்டி சண்டை போட்டாங்க. இது வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுது. ஆமா.
சரியான போக்கு இல்லை. ஆனா இதுல என்னன்னா, இவங்க வந்து மொத்தத்துல இவங்களுக்கு பயம் வந்துட்டு, அதாவது 50-60 வருஷ காலமா இவங்க, அதாவது இங்க மொத்தத்துல, அதாவது இந்த இவரு ஸ்டாலினை எடுத்துக்கிட்டா இவருக்கு வந்து ஆந்திரா, எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டா அவருக்கு வந்து கேரளா பாலக்காடு, ஜெயலலிதாவை எடுத்துக்கிட்டா மைசூர் மாண்டியா. அப்ப இது இவங்களுக்கு, அதாவது எங்களை மாதிரி ஆட்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா தாத்தா அவங்க எல்லாரும் ஓட்டை போட்டு அவங்கள ஆள வச்சுட்டாங்க. அவங்க இப்ப அதிகாரம், நம்ம அதிகாரம் கீழே போயிருமோங்கிற ஒரு காரணத்தினால நம்ம அவங்க கூலிப்படையை விட்டு கல்லெறிகிறாங்க, நான் தமிழர் கட்சி மேல தாக்குதல் பண்றாங்க. அது நிலைக்காது. நான் தமிழர் கட்சிக்காரருக்கு மேல அண்ணன் கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு செந்தமிழன் சீமான் அவர்கள் இது சரியில்லை அவர்களை ஆடுறா அப்படின்னு அவர் சொல்லியாச்சுன்னா நிச்சயமா தாக்குதல் பலமா இருக்கும். ஆனா அதை அவரு அது வேண்டாம், நமக்கு ஜனநாயக முறையில போகணும் அப்படிங்கறதுனால அவரு கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு இன்னும் ஸ்டாலினுக்கு வந்து பயம் வந்துட்டு, அதாவது இதுவரை நம்ம ஆண்டதெல்லாம் இனி நம்ம ஆள முடியாதோங்கிற ஒரு பயமும், இதுல தமிழர்களா இருக்கக்கூடிய சில திமுக குண்டர்களும் இந்த கொள்கை சூரிய உதயசூரியன் சின்னத்தை ஏற்றுக்கொண்ட கொள்கை தமிழர்கள் இவர்களே அவர்கள் எது இதை நம்ம எது செய்யறோம்னு அறியாமையினால அவங்க இருக்கிறாங்க. அதே போல அதுல கூடுதல் இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர்கள் வந்து சாராய வியாபாரி கட்ட பஞ்சாயத்து பண்ணவங்க தான் அதுல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லது எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறவங்களுக்கு தெரியாது. அப்ப அது தெரியாத ஒரே காரணத்தினாலதான் இப்ப நம்ம நான் தமிழர் கட்சி தம்பிகளை தாக்குறாங்க. ஆனா இந்த தாக்குதலுக்கு இல்லாம ஜனநாயக முறை முறைப்படி செய்யணும்னா தேர்தல் ஆணையம் செய்யணும். தேர்தல் ஆணையம் கள்ளன், அவனும் திருடன் தான். அதுக்கு அந்த பிஜேபி இப்ப மத்தியில எந்த அரசு வந்தாலும் சரி, பிஜேபி காங்கிரஸ் வந்தாலும் சரி, நம்ம தமிழர்களுக்கு எதிரான ஆட்சி தான் அது, அரசு தான் மத்திய அரசு. அதாவது காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு ஆகாது. அது போக நமக்கு மூணாவது ஆதாரத்துக்கு திமுக, அது போக எந்த கட்சியும் வரலாம். அதுல நான் தமிழர் கட்சி அரசா இருந்தா நாடு நல்ல வளமோட செழிப்போடு இருக்கும். அதுதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் 26இல் ஆட்சி அமைப்பார்கள், மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டால். நன்றி.
நார்மலா தேர்தல்னாலே வரக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள். இதுல என்ன ஒரு நல்வழி, நம்ம வந்து அண்ணன் வந்து நம்மளை வந்து நீங்க இந்த ரொம்ப தூரம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகாதீங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணுறது மட்டும் நம்மளை பாதுகாத்துக்கணும். நாமனால அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அவங்களால அவங்களுக்கு பிரச்சனை வர அளவுக்கு பாதுகாத்துட்டு நம்ம வந்து நம்ம கடமை என்னவோ அதை நம்ம செய்யணும் அப்படின்றதுதான் அவரோட சொல்றது. ஆனா இது இப்படி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இது அவங்களா உருவாக்குனாங்கன்னா மேலும் மேலும் இது வளர வளர பெரிய பிரச்சனையாகும். இப்ப இவங்களை அவங்க அடிக்க, அவங்க இவங்க அடிக்க, இந்த மாதிரி போனா அது அப்புறம் என்ன, அது ஒரு அரசியல் நியாயம்? வாக்கு கேட்டு ஒரு பொம்பளை புள்ள போட்டு போறது இவங்களுக்கெல்லாம் பொருட்கள்லாம் அப்புறம் எப்படி இருக்கும்? ஒரு சக பெண்மணி தான் நினைச்சு வாக்கு கேட்கறதுக்கு மக்கள்கிட்ட பேச போறாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ஓட்டு போட போறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு என்ன தோணுதோ செஞ்சுட்டு போக போறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் அது ஒரு அநாகரிகம் இல்லை. பூரா சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க. பசங்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டா அவங்க என்ன மாதிரி போவாங்க. ஆனா அண்ணனோட ஒரு சொல்லுக்காக தான் வேலை என்னத்துக்கு வந்தோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலையை போகணுன்றதுதான் போய் போல இருக்காங்க. இதுதான் நம்மளால சொல்ல முடிஞ்சது.
அமைச்சரும் அங்க இருந்து அமைச்சரும் அமைதியாவே இருந்தாரு.
இல்ல அவ்வளவுதெல்லாம் நான் உள்ள போக விரும்பல. நம்ம வந்து பொதுவா இந்த மாதிரி இப்ப அதாவது அவர் சொன்ன வேலை என்னவோ அதை நம்ம செஞ்சு முடிக்கணும், மக்கள்கிட்ட போய் புரிய வைக்கணும், நாம எதுக்கு தேவைப்படுறோம் அதை நம்ம சொல்லணும். இதுதான் நம்ம கருத்து. நம்ம வந்து நம்ம கருத்து நம்ம சரியா இருக்கணும். இப்பவங்க நம்ம இது பண்ண சொல்றதுல வந்து நம்ம ஒன்றும் பெருசா எதுவும் பண்ணிக்க முடியாது. நமக்கு சொல்ல வேலை இந்த வேலையை பண்ணுங்க, நம்மளோட விழிப்புணர்வு சொல்லுங்க, இதனால எவ்வளவு பிரச்சனை எல்லாம் வருது, நீங்க நல்லதை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து சொல்லி நமக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு வேலையை பாருங்க. பிரச்சனைகள் போக வேணாம், முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன வேலைக்கு வந்தீங்களோ அந்த வேலையை பாருங்க.
ஓகே.
அந்த.